விவசாய உற்பத்தி திறன், தொழிலாளர் பாதுகாப்பு ஆகிய இரண்டையும் ஆதரித்து ஒரு சீரான சமநிலையை உறுதி செய்யும் விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்திற்கான 100 நாட்கள் வேலையை 125 நாட்களாக அதிகரித்துள்ள மத்திய அரசின் புதிய திட்டத்திற்கு திருவண்ணாமலை பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
இப்பொழுது மத்திய அரசு 100 நாள் வேலை திட்டம் ஜி ராம் ஜி திட்டத்தை 100 நாளாக இருந்ததை 125 நாளாக உயர்த்தி இருக்கிறார்கள். மேலும் விவசாய பயிர் செய்யும் நாட்களில் விவசாயத்துக்கு தடை ஏற்படாத இருக்கும் வகையில் அதை விவசாயம் நடைபெறாத நாட்கள் மட்டுமே அந்த வேலையை பயன்படுத்த வேண்டும் என்று உத்தரவோடு விவசாயிகளுக்கு உகந்த வகையிலே இந்த திட்டத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். மத்திய அரசும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களும் இணைந்து இந்த திட்டத்தை விவசாயிகளுக்கு சாதகமாக செயல்பட்டு படுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் 100 நாள் வேலை செய்யறேன். இப்போ வந்து வேலை 100 நாள் செய்யிருக்கிறது 125 நாளா மாத்திருக்காங்க. கூலியும் அதிகரிச்சிருக்காங்க. அதனால வந்து நான் மோடி சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
100 நாள் வேலையை 125 நாளாக மாற்றி இருக்கிறாங்க. வேலையை 125 நாள் மாற்றிக்கிறாங்க. சம்பளமும் சீக்கிரம் கூட உடனே போடுறாங்க. அந்த அளவுக்கு நன்றி. நம்ம மோடி ஐயாவுக்கு நான் நன்றி சொல்றேன்.